أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين قنية تركوريا الله من أديار قلي نام اللام تدين وديا கடைசி நாளில் கடைசி சில மணி நேரங்களில் இருக்கிறோம் ஆங்கில தேதி என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதில் முப்பத்தி ஒன்றாம் தேதியில் நாம் இருக்கிறோம் நன்கு அல்லாஹை அஞ்ச வேண்டிய தினத்திலும் நேரத்திலும் நாம் இருக்கிறோம் ஏனென்றால் இந்த வருடத்தினுடைய ஒட்டுமொத்த பாவங்களும் ஒன்றாக சேர்த்து இந்த ஒரு இரவில் உலகம் முழுக்க நடைபெறுவதை நீங்கள் காணலாம் அல்லாஹை அதிகமாக கோபமாக்கக்கூடிய இரவாக இந்த இரவை நீங்கள் காணலாம் இந்த இரவிலே எல்லா பாவங்களும் ஒரு சேர நடப்பதை நீங்கள் காணலாம் இந்த பாவங்கள் நீங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் தங்களுடைய கொள்கையை ஒவ்வொரு மக்களுக்கு மத்தியிலும் விதைப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் அதில் அவர்கள் வெற்றியும் கண்டிருக்கிறார்கள் இப்போது ஒரு இஸ்லாமியருடைய நிலையை பாருங்கள் ஒவ்வொரு ரகாத்திலும் மஹ்ரிபிலும் இஷாவிலும் நின்று மூன்று ரகாத்தில் நான்கு ரகாத்தில் அவர் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதினார் அல்லாஹிடத்தில் இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான பாதையை காண்பி என்று அல்லாஹிடத்தில் கேட்டார் பின்பு அல்லாஹும் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை பாருங்கள் யா அல்லாஹ் யாருக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்களுடைய பாதையை நீ எங்களுக்கு காண்பி சிராத்தல் யாரின் மீது நீ செய்தாயோ அவர்களுடைய பாதையை நீ எங்களுக்கு காண்பி யாருடைய பாதை அது நபிமார்களுடைய பாதை சுஹதாக்களுடைய பாதை பாதை பாதைங்களுடைய பாதை இதை அல்லாஹு சொல்கின்றான் உலா இக்கல் லதீன அலையிஹி மினன் நபியீன் வ சித்தீqin வ ஷஹதா வ ஸாலிஹீன் வ ஹஸ்ன உலைகா ரஃபீகா பின்பு غையரில் மக்தூபி আলাইஹி வ லல்லாஹீ யாருடைய பாதை அல்ல யாரின் மீது அல்லாஹ்வுடைய கோபம் இருக்கிறதோ அவர்களுடைய பாதை அல்ல யார் வளிதவரி சென்று விட்டார்களோ அவருடைய பாதை அல்ல என்று ஒவ்வொரு ரகாத்திலும் ஒரு முஸ்லிம் அல்லாஹ் அவராகவே பேசுகிறார் அல்லாஹ்விடத்தில் முறையிடுகின்றார் மக்தூபியா அலேஹின் யார் யூதர்கள் அவர்களின் மீது அல்லாஹுடைய கோபம் சாகும் நாள் வரைக்கும் அவர்களின் மீது இருக்கிறது மக்தூபியா அலஹின் வளம் யார் கிறிஸ்துவர்கள் அவர்கள் வழித்தவறிவிட்டார்கள் அல்லாஹினால் அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதரே அலிஹிம் சலாத்து வசலாம் அவரின் மீது சாந்தி உண்டாகட்டும் அவரை கடவுளின் பிள்ளை கடவுளின் அவதாரம் அவர்தான் கடவுளில் குமாரர் கடவுள் என்று அவரை புகார ஆரம்பித்து விட்டார்கள் இவர்கள் வழி தவறி சென்று விட்டார்கள் இவ்விருவர்களுடைய பாதையும் அல்ல என்று அல்லாஹ்விடத்தில் இங்கு சொல்லி முடித்துவிட்டு நேர பன்னெண்டு மணிக்கு மறுபடியும் போய் ஒரு கேக்க வாங்கி ஹாப்பி நியூ இயர் என்று கொண்டாடுவது எந்த வகையில் சாத்தியம் இப்போது எதை யாருக்கு இவர் யாரை ஏமாற்ற பார்க்கிறார் என்று அல்லாஹின் முன்னிலையில் சொன்னது உண்மை என்றால் இவர் ஹாப்பி நியூ இயர் என்று ஏன் சொல்லுகிறார் அதனுடைய கலாச்சாரத்தை அன்று இரவு விழித்திருந்து பைக்கை எடுத்துக்கொண்டு நெருப்பு பறக்க சத்தம் விட்டு கொண்டு ஒரு தெருவையே நாசம் செய்து கொண்டு இது யாருடைய கலாச்சாரம் எதற்காக இந்த அநியாயம் பின்பு மஹூபின் அலைஹின் என்பதற்கும் என்பதற்கும் அர்த்தம் என்ன அல்லாஹுக்கு முன்னிலையில் ஒவ்வொரு ரகாட்டிலும் யூதர்களுடைய கலாச்சாரம் அல்ல கிறிஸ்துவர்களுடைய கலாச்சாரம் அல்ல என்று மீண்டும் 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 அல்லாஹுக்கு முன்னிலை சொல்லிவிட்டு மறுபடியும் கலாச்சாரத்தை பின்பற்றி மறுபடியும் கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றி செல்லக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் இளைஞர்களையும் என்று நாம் பார்க்கிறோம் கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே அல்லாஹை அளவுக்கு அதிகமாக அஞ்சிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் அல்லாஹை அது அளவுக்கு அதிகமாக அஞ்சிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹோ அழகி வசல்ல அவர்கள் மவுத்தாக கூடிய நேரத்திலும் கூட கடைசியில் நபிசல்லாக அழகி வசல்லம் அவர்களின் மீது உஷ்ணம் தாங்க முடியாமல் ஒரு கருப்பு போர்வையை போர்த்திவிட்டிருந்தார்கள் நபிசல்லும் அழகி வசல்லம் அவர்கள் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருப்பார்கள் திடீரென்று தங்களுக்கு முகத்திற்கு மேல் இருக்கக்கூடிய அந்த போர்வையை எடுப்பார்கள் அந்த நேரத்தில் என்று சொல்வார்கள் யூதர்களின் மீதும் கிறிஸ்தவர்களின் மீதும் அல்லாஹனுடைய சாபம் உண்டாகட்டும் மீண்டும் தன் முகத்தை மூடிக்கொள்வார்கள் மீண்டும் கொஞ்சம் நேரம் கழித்து போர்வை ஒதுக்குவார்கள் யூதர்களின் மீதும் கிறிஸ்தவர்களின் மீதும் அல்லாஹின் சாபம் உண்டாகட்டும் என்று சொல்வார்கள் மீண்டும் முகத்தை மூடிக்கொள்வார்கள் இப்படியே தனது மௌத்து வரைக்கும் அல்லாஹின் தூதர் சல்லும் அழகி வசல்லம் அவர்கள் இதை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள் நபி சல்லாகும் அழகி வசல்லம் அவர்கள் அல்லாஹினுடைய சாபம் யாரின் மீது உண்டாகட்டும் என்று கடைசி நேரத்திலும் சொன்னார்களோ அவர்களுடைய கல்ச்சரை அவர்களுடைய கலாச்சாரத்தை இன்று தன்னுடைய மதத்திற்கும் கொடுக்கப்படாத முக்கியத்துவத்தை இளைஞர்கள் கொடுத்து பின்பற்றக்கூடிய நேரத்தில் சுபஹான் அல்லாஹ் அல்லாஹை அஞ்சு கொள்ளுங்கள் அல்லாஹை பயந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் தயவு செய்தி ஏற்கனவே நான் ஜும்மாவில் சொன்னேன் அதை நினைவூட்டுகின்றேன் நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஹாப்பி நியூ இயர் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையும் நீங்கள் சம்பளமில்லாமல் கிறிஸ்துவ மதத்திற்கு ஊழியராக மாறி அவர்களுடைய மதத்தை நீங்கள் ப்ரமோட் செய்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் மீண்டும் அதை நான் பதிவு செய்கின்றேன் நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஹாப்பி நியூ இயற்கை பின்னாலும் கிறிஸ்துவ மதத்தினுடைய வளர்ச்சி நீங்கள் அல்லாஹ் ரசூல் என்று சொல்லிவிட்டு கிறிஸ்துவ மதத்திற்காக தாவா செய்து கொண்டிருக்கிறீர்கள் எவ்வளவு பெரிய வெக்கக்கேடு நம்முடைய தாவாவினுடைய ஒரே வாக்கியம் லா இலாக இல்லல்லா லா இலாக இல்லல்லா இது மட்டும்தான் நம்முடைய முழு மூச்சு இதற்காகத்தான் நாம் பிறந்தோம் இதை செய்வதற்காகத்தான் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம் நம்முடைய மௌத்தும் லா என்ற படுக்கையின் மீது தான் இருக்க வேண்டும் நம்மை அல்லாஹிடத்திலே உயர்த்தி வைக்க போவதும் இந்த லா இலாக இல்லல்லா என்ற தூய வாழ்க்கை மட்டும்தான் எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே தயவு செய்து யூதர்களுடைய அந்த கலாச்சாரத்திற்கும் கிறிஸ்தவர்களுடைய அந்த கலாச்சாரத்திற்கும் அல்லாஹுக்காக துணை போய்விடாதீர்கள் இது அல்லாஹினுடைய சாபம் உண்டாகக்கூடிய நேரம் அல்லாஹினுடைய நாள் இதில் அல்லாஹை அளவுக்கு அதிகமாக அஞ்சு பயந்து கொண்டு அல்லாஹின் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹும் அலேஹி வசல்லம் அவர்களும் நமக்கு எந்த குரான் சுன்னாவினுடைய அடிப்படையை வாழ்வாதாரத்தை வாழ்வியலாக காட்டியிருக்கிறார்களோ அதுவே நமக்கான சிறந்த மார்க்கம் அதுவே நமக்கான சிறந்த பாதை இன்ஷா அல்லாஹ் அதன் மீது நாம் நடைபோடுவதற்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக